செம்மணி மனித புதைகுழியில் 52 எலும்புக்கூடுகள் அடையாளம் என்பதான செய்தியாக இதனை நாங்கள் காணலாம். வீரகேசரி பத்திரிகை, தினக்குரல் பத்திரிகை என அனைத்து பத்திரிகைகளிலும் இது தொடர்பான செய்திகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இது தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் அவதானிக்கும் போது செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 52 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு 47 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 12ஆம் நாள் அகழ்வுகளால் நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றன. இதேவேளை மனித புதைகுழி அகழும் இடத்தில் துணிகளை ஒத்த சில பொருட்களும் அடையாளம் காணப்பட்டன. அத்துடன் செய்மதி படம் மூலம் அடையாளம் காணப்பட்ட பகுதியிலும் அகழ்வு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தலைமையிலான குழுவினர் இந்த அகழ்வு நடவடிக்கைகளில் இவ்வாறு ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது இங்கே நாங்கள் அவதானிக்கத்தக்கது. எனவே இது தொடர்பான தகவலில் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் தலைமையிலான குழுவினர், தடவியல் போலீசார், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்கள், நல்லூர் பிரதேச சபையின் ஊழியர்கள் இணைந்து இந்த அகழ்வு பணியில் இவ்வாறு ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது.